மாறி பெய்து எல்லா விதமான நோய்கள் அகன்று எல்லா விதமான காக்கும் கடவுள் கணேசனுடைய அருள் இந்த வன்னிப்பெயர் கிராமத்திலே அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமாய், மேலும் எங்களை சிறப்பிக்கும் விதமாக இங்கே நாடகத்தை ஏற்பாடு செய்து இதில் எங்களுக்கும் பங்களிப்பு ஏற்படுத்திய இந்த ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மெயினா, ஏன்னா எங்களை திரும்பவும் அழைச்சின்னு வரணும் ஒரு அரிய ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிற அனைத்து விதமான ஊர் பொதுமக்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள், இளைஞர்கள், குழந்தை செல்வங்கள், மழலை செல்வங்கள் அனைவருக்கும் எங்கள் ஆரணி ஸ்ரீ அருள் ஜோதி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல எம்பெருமான் விநாயக பெருமான் இங்கே எழுந்தருளிருக்கிறார். அனைவரும் ஒரு அஞ்சு நிமிஷம் எழுந்து நின்று பகவானை வழிபாடு செய்து கொள்ளுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அல்லல் போம் வினை போம் அன்னையில் அல்லல் போவில் வினை போம் அன்னை தொல்லை போம் போக போம் நல்ல மாமதில் வீட்டி.